நண்பர்களே வணக்கம். சுனிதா வில்லியம்ஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டர் ISS, சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படிங்கிறது என்னென்னா, ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். நம் பூமியிலிருந்து ஒரு 400 கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், அது மூவிங், அது ஒரு இடத்துல அதை சுற்றிக்கிட்டு இருக்கும். பட் என்னென்னா அது ஒரே இடத்துல இருக்கிறதுனா பூமியினுடைய வேகத்தளவுக்கு அதுவும் போகிறதுனால அது கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு அது என்ன அந்த பூமியினுடைய ஈர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், அந்த லெவலை விட்டு கடந்து போயிருக்குன்னு அர்த்தம். 400 கிலோமீட்டருக்கு அதிகம் இருக்கையில். ஸோ பூமியினுடைய சுழற்சி வேகத்திலே அது வந்தால் அது ஒரு இடத்துல இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடு மாறினா இடம் மாறின மாதிரி இருக்கும். அவ்வளோதான் அதுதான் கணக்கு. அவ்வளோ தூரத்தில் இருந்து அப்போ அங்கே வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கம்மி, ரொம்ப குறைவு. அங்கே இருந்து பூமியை ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் விண்வெளியும் ஆராய்ச்சி பண்ணுறது வேலைகள் வந்து பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஃபேக்ட் அதில் தான் ரஷ்யாவும் அவங்க சேர்ந்து கூட்டணியாக தான் பண்ணி பண்ணுறாங்க. அந்த மாதிரி அமெரிக்கா மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், இன்னும் இந்தியா அதில் வந்து பார்ட்னராக இருக்க மாதிரி தெரியலை. இந்தியா வந்து இப்போ தானே ஸ்பேஸில் வேகமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்தியர்கள் தனியாக இல்லைன்னா கூட அந்த குரூப்பில் இருக்கிற மாதிரி. பட் நம் கல்பனா சாவ்லா, இப்போ சுனிதா வில்லியம்ஸ்னால் இங்கே தி இந்தியன் ஆரிஜின் அமெரிக்கன்ஸ் அந்த மாதிரி. ஸோ கல்பனா சாவ்லா வந்து இங்கேருந்து போனவங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இறந்து போயிடுச்சு வந்து வரும்போது. இதில் என்ன ரிஸ்க்குன்னா, நீங்கள் வளிமண்டலத்தை விட்டு ஸ்பேஸை விட்டு மேலே போகும்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் குறையுது. இப்போ இந்த சுனிதா வில்லியம்ஸ் வந்து சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட ஜூன் மாதம், சென்ற ஆண்டு ஜூன் மாதம் ஒரு வாரத்துக்கு 8 நாள் கணக்கு, சில அந்த சுற்றுப்பாதைகள் அங்கே வேலைகளுக்காக டெக்னிக்கல் ஒர்க்குக்காக போனவங்க, இவங்க கொண்டு போன விண்கலம் அதில் சில ப்ராப்ளம் கண்டுபிடிச்சி லேண்டிங் சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்கள விட்டுட்டு வந்துருச்சு. ஸோ அவங்க தங்க வேண்டியதாகி போட்டுது. அதுக்கப்புறம் ஒரு சில முயற்சிகள் பண்ணி அது சக்ஸஸ் ஆகலை. ஸோ கிட்டத்தட்ட அப்போவே அப்போ பிப்ரவரி மார்ச் ஆகிடும் அடுத்து ரெடி பண்ணி போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவங்கள கொண்டு வர்றதுக்கு செய்கிற ஏற்பாடுகள் தான் அப்படி ஆகுமே ஒழிய, எனக்கு தெரிஞ்ச தகவல் படி அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து அப்பப்போ ராக்கெட், ஏன்னா ஆளை கொண்டு வர்றது கொஞ்சம் சேஃபாக கொண்டு வரணும். ஏன்னா திருப்பி இறங்கையில் கோளாறு ஆச்சுன்னா வெடிச்சிருது. கல்பனா சாவ்லா போன்ற விண்வெளி வீரர்களை நாம் இழந்ததற்கு காரணம், ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் வந்து வெப்பநிலை வந்து மிக அதிகமாக இருக்கும். அந்த வெப்ப வந்து வளிமண்டலத்துக்கு வரையில. ஸோ அந்த வெப்பமானது இப்போ இது போட்டிருந்தாங்க 1000 800 செல்சியஸ்க்கு மேலே, அதாவது 100 டிகிரி செல்சியஸ்ங்கிறது நம்மளுடைய தண்ணி கொதிக்கிறது. தண்ணி நல்லா கொதிச்சதுன்னா 100 டிகிரி, அதுலேயும் நம்ம கை வைக்க முடியாது 100 டிகிரி செல்சியஸில். அது மாதிரி ஒரு 18-19 மடங்கு ஒவ்வொரு 100 டிகிரியும் யோசிச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு வெப்பநிலை இருக்கும். அந்த வெப்பத்துக்கும் தாங்குகிற அளவுக்கு இந்த விண்வெளி சேட்டலைட் இவங்க உருவாக்குறது வந்து வெளியே உள்ள டைல்ஸ், ஓடுகள், நம்ம வந்து அதை தெர்மல் டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெப்பத்தை தாங்கும் ஓடுன்னு தமிழில் சொல்லிக்கலாம். அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எரியாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த ஸ்பேஸ் ஷட்டிலே வந்து எரிஞ்சு போயிடும், உள்ளே இருக்கவங்களும் சேர்ந்து. அப்படித்தான் அந்த ஆபத்து விபத்து ஏற்பட்டது. இங்கேருந்து லான்ச் ஆகும்போதே டைல், இந்த தெர்மல் டைல் வந்து ஒன்று விழுந்துருச்சு. கரெக்டாக ஃபிட் பண்ணாலே ஏதோ விழுந்துருந்துங்க மாதிரி அதை கவனிக்காமல் விட்டாங்க. அதை திருப்பி வரும்போது அது அந்த பகுதியில் வெப்பத்தை தாங்க முடியாமல் எரிந்து நாசமாகிவிட்டது என்று சொல்வார்கள். அது கல்பனா சாவ்லாவுடைய விபத்து. அது 2000 ஆரம்ப கட்டத்தில் நடந்தது, அந்த மாதிரி நடந்தது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இவங்க ரொம்ப பாதுகாப்பான முறையில் ஏற்பாடு செய்தாங்க. இன்னுமே இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், திரும்பி போகும்போது லான்ச் பண்ணி அது பயங்கர ஸ்பீடில் போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு சுற்றுவட்டத்தில் வந்து மெதுவாக போய் ஸ்பேஸ் சென்டர் அப்படிங்கிறதே ஒரு மூவிங் ஷட்டில். அதை ஒன்றாவே போய் ஒரு இடத்துல அது ஸ்டேஷ்னரியாலாம் நிற்கிற மாதிரி கிடையாது. ஸ்டேஷ்னரி நமக்கு தெரியும், அசையாமல் இருக்கிற மாதிரி. அதுக்கு அர்த்தம் வந்து ஸ்பீடு அப்படி போகுதுன்னு அர்த்தம். பூமி சுற்றுற வேகத்தை அதுவும் சுற்றிக்கிட்டு ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இங்கேருந்து போகிறத அதோடு சேர்ந்து டாக் பண்ணுற சேர்க்கிறது ரொம்ப, அது அவ்வளோ ஸ்பீடில் அதை ரிமோட்டில் வச்சு செய்கிறதுங்கிறது அந்த தொழில் டெக்னாலஜியுடைய முன்னேற்றம்னு நம்ம சொல்கிறது, தொழில்நுட்பத்தினுடைய மிகப்பெரிய முன்னேற்றம். அந்த மாதிரி டாக் பண்ணி சேர்த்த பிறகு இங்கேருந்து போகிறவங்க உள்ளே அந்த ஸ்பேஸ் சென்டர் போவாங்க. திருப்பி என்ன எடுத்துகிட்டு வரணும் எடுத்துகிட்டு அதை வெளியே டிஸ்கனெக்ட் பண்ணி இது பண்ணி திருப்பி அது வரணும். அது வர்றது அந்த ஸ்பீடு அப்படி இறங்குறதுனால ஸ்பேஸ் வந்த வளிமண்டலத்துக்கு வந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் கணக்கு வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. அந்த இடத்துக்கு வரும்போது வெப்பநிலையினுடைய இது வேகம் அதிகமாக இருக்கும். அப்புறம் கீழே வரையில் நம்ம நார்மல் நம்மளுடைய ப்ரெஷரை கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த வெப்பத்தை தாங்குவதளவுக்கு அது வரைக்கும் அந்த வளிமண்டலத்துக்கு தாங்குவதற்கு தெர்மல் டைல்ஸ்ன்னு போட்டு வைக்கிறாங்க. சரி, அது இறங்குற வேகத்தை அப்படியே வந்து கடலில் விழுந்தால் கூட ஆபத்து அதிகம். அந்த இம்பேக்ட் வெலாசிட்டி ஸ்பீடு அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் வளிமண்டலத்துக்கு வந்த உடனே பேராச்சூட் பறக்கிறதுக்கு உண்டான பேராச்சூட்டு 2-3 கட்டி தொங்க விட்டு அது வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மெதுவாக இறங்கி வர்ற மாதிரி. அதுவும் தரையில் இறங்காமல் தண்ணீரில் ஸ்ப்ளாஷ் டவுன். ஸ்ப்ளாஷ் டவுன்னா தண்ணியில் பட்டோன்னா டப்புன்னு தண்ணி தெறிக்குது, அதுதான் அந்த மாதிரி தண்ணியில் விழுந்து அதுக்கப்புறம் அந்த விண்கலத்தை உள்ளே அவங்க எல்லாம் கவர்லாம் போட்டு உள்ள சேரில் பெல்ட்டு போட்டு கட்டி இருப்பாங்க அப்படி. ஸோ அவர்களை மீட்பு செய்து, அதாவது மீட்டு எடுத்து தண்ணியிலேருந்து படகுல கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை வெற்றிகரமாக நேற்றைய இந்த அதிகாலைன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வெற்றிகரமாக அந்த 2 பேரும், சுனிதா வில்லியமும் இன்னொரு விண்வெளி வீரரும் 2 பேரும் கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு மேலாக, புட்ச் வில்மோர்னு ஒருத்தர் வந்து 9 மாதங்களுக்கு மேலாக விண்வெளி நிலையத்தில் ஸ்ட்ராண்டட் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்ல விட்டுட்டாங்க. அவங்க அங்கே உட்காந்து ஆராய்ச்சி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதனால் அதை வெற்றிகரமாக செய்துள்ளனர். அது இப்போது நடந்த சந்தோஷமான விஷயம். சுனிதா வில்லியத்தை பற்றி ஏற்கனவே அந்த மாதிரி அவங்க அங்கே மாட்டிக்கிட்டாங்க, எப்போ வருவாங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சின்னு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். விஞ்ஞானம் முன்னேறி விட்டுடுது, இருந்தாலும் அதில் உள்ள ஆபத்துகள் இது ஒன்று. கவனம் இல்லாமல் இருந்தால் நம்ம கல்பனா சாவ்லாவுக்கு நடந்தது போல் கொடூரமான மரணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் சேஞ்ச் வந்து அந்தளவுக்கு மாறுது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. மிகப்பெரிய வெற்றி இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இது வந்து. பட் இன்னுமே கடலில் அந்த மாதிரி பேராசூட்டை வச்சு விடுற மாதிரி தான் வந்து லேண்ட் ஆகிற மாதிரிலாம் இன்னும் அதுக்கு செய்துட்டு இருக்காங்க. திருப்பியும் வந்து அந்த லான்ச்சிங் பேட்லேயே வந்து சேர்ற மாதிரி இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் ரிஸ்க் ரொம்ப அதிகம். பொறுத்து பார்ப்போம். வரும் தலைமுறையினர் வந்து விமானம் இறங்குற மாதிரி பண்ணுறது கூட கண்டுபிடிக்கப்படலாம். இப்போதைக்கு அப்படி இருக்க மாதிரி தெரியலை. அங்கேருந்து ராக்கெட்டாக வர்றதுக்கு இறங்கும்போது விமானமாக இறங்குற மாதிரி கொண்டு வரக்கும் வாய்ப்புகள் வரலாம் என்பது நம் கருத்து. சுனிதா வில்லியமுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியை பற்றி பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பெரிய மிக மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம். நன்றி. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம்.